கடந்த இரு தினங்களாக வீதியில் தெருமுனையில் இரண்டு பேர் ஒன்றாக நின்று பேசினால் அது 500, 1000 நோட்டுகள் தடை பற்றியாகத்தான் இருக்கிறது. மளிகை கடைகளில், பால் நிலையங்களில், காய்கறி மார்க்கெட்டுகளில் என எங்கும் இந்த நோட்டு பிரச்சனை தான். cinema திரையரங்குகளை மட்டும் இந்த பிரச்சனை விட்டு வைக்குமா என்ன? 500, 1000 நோட்டுகள் தடை cinema அரங்குகளில் மக்கள் வரதை கடுமையாக பாதித்துள்ளது. தமிழகம் முழுக்க பல அரங்குகளில் மக்கள் வராததால் காட்சிகள் ரத்து செய்யப்படும் சூழல் இன்று ஏற்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 150 அரங்குகள் காட்சிகளை ரத்து செய்துவிட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. இப்படி ஒரு சூழலில் gv prakash நிக்கி கல்ராணி நடிப்பில் ராஜேஷ் எம் இயக்கத்தில் அம்மா கிரியேஷன்ஸ் டி சிவா தயாரித்த கடவுள் இருக்கான் குமாரு படத்தை வெளியிட முடியுமா என ஆலோசிக்கப்பட்டது. தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் மற்றும் திரையரங்கு உரிமையாளர் கலந்து ஆலோசித்ததில் இந்த நோட்டு பிரச்சனை ஓரளவு இயல்பு நிலைக்கு திரும்பிய பிறகு படத்தை வெளியிடலாம் என ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. இது குறித்து படத்தின் தயாரிப்பாளர் டி சிவா கூறுகையில், எல்லோரும் ஒருமனதாக எடுத்த முடிவின்படி வரும் நவம்பர் 17ஆம் தேதி தமிழகம் மற்றும் உலகம் எங்கும் கடவுள் இருக்கான் குமாரு படம் வெளியாகும். அதற்குள் மக்களும் இந்த நோட்டு நெருக்கடியிலிருந்து மீண்டு படம் பார்க்கும் மனநிலைக்கு வந்துவிடுவார்கள் என்றார். ஆக கடவுள் இருக்கான் குமாரு வரும் நவம்பர் 17ஆம் தேதி உலகமெங்கும் திரைக்கு வருகிறது.